நான் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாகலாம் விளையாட மாட்டேன். நான் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நான் கொஞ்சம் தயக்க தயக்கமாகவே தான் இருப்பேன். நான் தயங்கி தயங்கி தான் வந்து நேரங்களில் இருப்பேன். என்னோட வீடு பசங்கள்லாம் வந்து நல்லா ஓடுவாங்க, விளையாடுவாங்க, நொண்டி ஆடுவாங்க, கபடி ஆடுவாங்க, என்னென்னவோ விளையாடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த விளையாட்டுகள் புரியறது கிடையாது. அதனால் எனக்கு விளையாடுறதுக்கு தயக்கம். கேட்கலாம்ல, நான் இது எப்படி விளையாடணும் எனக்கு சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு கேட்கலாம்ல, அதையும் கேட்க மாட்டேன். அதுதான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்னை திட்டுவாங்க, நீ கேளு, வாயை திறந்து கேளு, உனக்கு விளையாடுறது தெரியலன்னா கேளு, இது எப்படி விளையாடணும்னு கேளு, பாடத்தில் சந்தேகமாக கேளு, டீச்சரை கேளு, சொல்லுவாங்க அப்படின்வாங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன். அதுக்கு பதிலாக என்னுடைய நண்பர்கள் யாருன்னா பக்கத்தில் இருப்பாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருப்பாள், அவகிட்ட கேட்பேன். அவள் நல்லா படிப்பாள், அவகிட்ட கேட்பேன், நீ இந்த மேக்ஸ் எப்படி போடணும், இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னு கேட்டால், இவ்வளோ நேரம் மிஸ் நடத்துனாங்கல்ல அப்போல்லாம் நான் கவனிக்கலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நிலைமை அவளுக்கு தெரியும். நான் எதையுமே வந்து பளிச்சுன்னு பேச மாட்டேன் அப்படின்னு தெரியும். அதனால அவன் என்ன பண்ணான், சரி நான் லன்ச் டைமில் சொல்லித்தரேன் அப்படின்னு அதுக்கு பிறகு அவள் சொல்லி தருவா, நானும் புரிஞ்சு போட்டுப்பேன். அந்த மாதிரி எனக்கு சில விஷயங்களை வந்து போல்டாக கேட்கணும் அப்படின்னா கொஞ்சம் தயக்கப்படுவேன் நான். அது என்னுடைய சுபாவம், அது நான் தயக்கப்படுவேன். அதனாலேயே என்னுடைய நண்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய தோழிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏ நீ எதுவும் பளிச்சுன்னு கேட்கவும் மாட்டே, பேசவும் மாட்டே, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டாங்க.